நம்ம இறந்துடலாம், இறந்துட்டோம்னா நம்மளும் அங்கே போயிடலாம், மேலே போயிட்டா நம்ம அவங்க கூட இருக்கலாம், அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, லைக் அந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி வீட்டில் யார்கிட்டயுமே பேசாமல் இப்படியே இருந்துட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் வந்து love ஆகி திரும்ப மேரேஜ் பண்ணிட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் அது அவரை பற்றி நான் யோசிக்கல, பயங்கரமாக யோசிக்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ரெக்கவர் பண்ணிட்டு வந்தார். பட் இப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் ஆக்சிடென்டால தான் இறந்தாரு. இவர் வண்டியில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவார் சார், கொஞ்சம்னா இல்லை நிறையாவே ஃபாஸ்ட்டாக போவார். ஸோ எனக்கு பயமாக இருக்கும். அவர் நான் இழந்துட்டேன், இவரையும் நான் இழக்கக்கூடாது.
உங்களுக்கு இந்த இப்படி ஒரு அவங்க ஒரு மென்டல் ட்ராமா ஃபேஸ் பண்றாங்க உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும் சார். ஆக்சுவலி அதில் தான் அவங்க அவங்க மேலே நான் எமோஷ்னலாக ஆட் ஆக ஆரம்பித்தேன். அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே அவங்களுக்கு எனக்கு இம்ப்ரெஸ் ஆனது என்னென்னா, நீ வந்து அவங்க love பண்ணுற முன்னாடி love பண்ண பையன் பேர் வந்து மீ.
ஓகே, ஸோ
ஸோ மீன் அவங்க செல்லமாக கூப்பிட்டுப்பாங்க. நீங்கள் பேசுறது, நீங்கள் என்னை கேர் பண்ணி பார்த்துக்கிறதுலாம் எங்கள் மீ என்னை பார்த்துக்கிற மாதிரி இருக்குது, உங்களை பார்க்குறப்பலாம் எனக்கு அவர் பார்க்குற மாதிரி இருக்குது, அவருக்கு அவரோட ஞாபகம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லி அவர் மூலியமாக தான் எனக்கு அட்டாச் ஆனது. அவங்களும் அவங்களும் நானும். ஆக்சுவலி நானே அப்போ ஒரு love failure தான்.
இப்போ இவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மென்டல் ட்ராமா அப்படி இருக்காங்கங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு என்னெல்லாம் பண்ணீங்க நீங்க?
இல்லை சார், அது நான் love love பீரியட்லேயே நான் அதில் வெளியே கொண்டு வந்துடுவேன். அவங்கள எப்பயுமே நான் நெகட்டிவாக யோசிக்க விட மாட்டேன். நெகட்டிவ் இவங்க நைட்டு தூங்கவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பீரியட்ல நைட்டு தூங்கவே மாட்டாங்க. ஏதாவது போட்டு யோசிச்சுட்டே இருப்பாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் நைட்டு தூங்கவே மாட்டாங்க. ஓவர் திங்கிங் ரைட்டு தான் சார். அந்த திங்கிங் வந்துட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா நெகட்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுப்போம். ஓவர் திங்க் தானே பண்ணுற, இந்த விஷயத்தை நினச்சி நீ பாசிட்டிவாக திங்க் பண்ணு அப்படின்ற விஷயத்த நான் அவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன்.
ரைட்
அப்படி கொடுத்து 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 அவங்கள அதிலிருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வர வச்சேன் சார்.
ரைட். ஆக்சுவலாக ஆனால் பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மொமெண்ட்ல வந்து காதல் மலரும். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து அவங்களுடைய ஒரு துயர நிலையில அவங்க வந்து இக்கட்டான நிலைமையில யாரை நம்புறதுன்னு ஹோப்லெஸ்ஸாக இருக்கப்போ உங்களுக்கு அவங்க மேல காதல் மலர்ந்துருக்கு.
ஆமாம்,
ஆக்சுவலாக இது ஒரு நல்ல நீ சுச்சுவேஷன், மோசமான சுச்சுவேஷன், பட் ஆக்சுவலாக இது உங்களுக்கு குட் ஸ்டார்ட். ஆக்சுவலாக அது அ- அதுக்கும் ஒரு மனசு வரணும். ஏன்னா எல்லாத்துக்கும் அது வ- எல்லாத்துக்கும் அது வராது. ஓகே, அவங்களே ஒரு டெப்ரெஷன்ல இருக்காங்க, அவங்க love பண்ணிட்டு இருந்த ஒண்ணுன்னு நினைக்காம அவங்க டெப்ரெஷன்ல இருந்து போறது தான் ஒரு love நினைச்சு அவங்க நீங்க கொண்டு வந்துட்டீங்க. Good good good.
thank you thank you sir.
உங்க கணவரை பத்தி ஒரு ஹெட்லைன் சொல்ல என்ன சொல்லுவீங்க?
சார் ஸ்வீட் சார் அவர் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, இப்படி ஒரு விஷயத்த நான் கடந்து வந்தேன்றதே வந்து அவர் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிக்கணும். அவரோட பாஸ்ட்டை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்க எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு ஆக்சுவலாக. அவரோட love வந்து அது ரொம்ப யூனிக் சார். அது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. இவர் ரொம்ப பாசிட்டிவான பர்சன் சார். ஏன்னா எவ்வளோ டவுனாக இருந்தாலும் சரி, என்னை எப்படியோ ஒன்று கொண்டு வந்துடுவார் சார். ஒரே வார்த்தையில் தான் சார் சொல்லணும், அவர் ஸ்வீட் பர்சன், அவ்வளோதான்.
ரைட்.